Hindu மதத்துல இந்த ஜாதகத்தை ஸ்ட்ரிக்டா கடைபிடிக்கிறவங்க ஒரு சில விஷயங்கள்லயும் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அதுதான் அவங்களோட கிரகங்கள், தோஷங்கள், பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க ஜாதகத்தை ஸ்ட்ராங்கா நம்புறவரா அப்படின்னா உங்ககிட்ட இருக்கிற கிரகங்கள் உங்களுக்கு ஆபத்து தரக்கூடியதா இல்ல உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடியதா அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கணும். எப்பேற்பட்டவரா இருந்தாலும் அவங்களுக்கு ஆபத்து தரக்கூடிய 4 கிரகங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கறத இந்த வீடியோவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். சூரியன். சூரியன் தான் எல்லா மனிதர்களும் மற்றும் கிரகங்களுக்கும் ஆணி வேறா இருக்கு. கிரகங்களோட அரசன் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். ஒருவரின் வெளிப்புற தோற்றம், நம்பிக்கை, நடந்து கொள்ற விதம், தலைமை பண்பு, இது எல்லாத்தையும் தீர்மானிக்கிறது சூரியன் தான். சூரியன் ஒருவரோட ஜாதகத்துல சரியான இடத்துல இருந்தா அவங்க அரசாங்க பணியில உயர்ந்த இடத்துக்கு போக வாய்ப்பு இருக்கு. அடுத்தது சந்திரன். ஒருவரோட மனதை பிரதிபலிக்கும். ஒருவரோட சிந்தனைகள், உணர்ச்சிகள் மற்றும் விருப்பங்கள் அவங்களோட ஜாதகத்துல சந்திரன் இருக்கும் நிலையை பொறுத்து இருக்கு. சந்திரன் ஒரு மென்மையான கிரகம். அதனால இது மற்றவர்களோட பழகும் விதம், தொழில் ரீதியான உறவுகள், அம்மாவோட ஆரோக்கியம், இது எல்லாத்தையும் குறிக்கும். உங்க ஜாதகத்தை பார்க்கும்போது அதுல சந்திர நிலையை கவனிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அடுத்ததுதான் முக்கியமான கிரகம் செவ்வாய் கிரகம். இது ஒரு ஆண் பால் கிரகம். இது ஒருவருடைய ஆற்றலோட தொடர்புடையது. ஒருவரோட போட்டி மனப்பான்மை, அவங்களோட மூர்க்கத்தன்மை, இது எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறது இதுதான். ஒருத்தவங்க ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருந்ததுன்னா அவங்க உயர் பதவிகள்லயோ இல்ல அதிக சொத்துக்கள் உடையவராகவோ இருப்பாங்க. உடன் பிறந்தவர்களுடனான உறவை பத்தி தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னா உங்க ஜாதகத்துல செவ்வாயோட நிலைய ஆராயணும். செவ்வாயோடைய ஆதிக்கம் அதிகமா இருந்ததுன்னா அவங்க தேவையில்லாத விஷயங்களுக்கு அதிக ஆற்றலை செலவழிப்பாங்க. செவ்வாய் கிரகம் அழிவை ஏற்படுத்துற கிரகம். அடுத்தது புதன் கிரகம். புத்திசாலித்தனத்தை பிரதிபலிக்கிறது புதன் கிரகம்னு சொல்லுவாங்க. புத்தி கூர்மை மிக்கவங்க, பேச்சாற்றல் அதிகம் உள்ளவங்க, படிப்புல சிறந்தவங்க, இந்த மாதிரி பல நல்ல விஷயங்களை இந்த கிரகம் கொண்டிருக்கு. மற்றவர்களை பேசியே சமாளிக்கிறது எப்படி அப்படின்னு இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரே நேரத்துல பல வேலைகள் செய்யக்கூடியவங்க இவங்க. அடுத்தது வியாழன். இத குரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதிக நன்மை வழங்கக்கூடிய ஒரு கிரகம் இது. ஒருவரோட ஜாதகத்துல குரு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட வளர்ச்சி அசுர வளர்ச்சியா இருக்கும். முன்னேற்றத்துக்கான ஏணிப்படிகளை இவங்க தேடி போக வேண்டாம், அதுவா தானா வரும். வாழ்க்கையில மகிழ்ச்சியும் அமைதியும் நிலை பெற்றிருக்கிற ஒரு கிரகம் தான் இந்த குரு கிரகம் அப்படின்னு சொல்லப்படுற செவ்வாய் கிரகம். அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனும் உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் தான். ஒருவரோட பாலியல் திறன், வாழ்க்கை துணை, ஆடம்பரம், இது எல்லாத்தையுமே பிரதிபலிக்கிற கிரகம். சுக்கிரனோட ஆதிக்கம் அதிகமா இருக்கிறவங்க கலைத்துறையில அதிகம் ஆர்வம் உள்ளவங்களா இருப்பாங்க. சுக்கிரனுடைய தாக்கம் அதிகமா இருக்கிறவங்க வசீகரமாகவும் மற்றவர்கள் எளிதில விரும்பக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க.
அடுத்தது எல்லாரும் கண்டு பயப்படுற ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி கிரகம். ஏன்னா சனி பகவான் ஒருவரை பார்க்க தொடங்கிட்டா அவங்களோட வாழ்க்கையில பல இன்னல்கள் தானாவே சேர்ந்து வந்துடும். ஆனா அதுக்காக சனி பகவான் ஒரு கெட்டவர் கிடையாது. அவரை நீங்க குளிர்விச்சிங்க அப்படின்னா, அதாவது நீங்க செய்யற விஷயங்கள் வெறும் நன்மையை தரக்கூடிய விஷயங்களாகவும் அடுத்தவர்களை ஏமாற்றாம பொய் சொல்லாம வாழ்க்கையில நியாயம் தர்மம் என்னவோ அதை கடைபிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கிரகம் பெரிய ஆபத்தை ஏற்படுத்தாது. அடுத்தது சனியை போலவே இந்த ஒரு கிரகமும் அழிவை ஏற்படுத்தக்கூடியது, அதுதான் ராகு. காரணமில்லாத எரிச்சல், கோபம், மோசமான பழக்க வழக்கங்கள், சுத்தம் இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்பட காரணம் இந்த கிரகத்துடைய பார்வைதான். உங்க ஜாதகத்தோட இரண்டாவது வீட்டுல ராகு இருந்தா உங்க வேலையில பெரிய நஷ்டம் ஏற்படும். அதே மாதிரி ஏழாவது இடத்துல இருந்தா உங்க வாழ்க்கை துணையோட தொடர்ந்து பிரச்சனைகள் ஏற்படும். சூரியன் மற்றும் சந்திரனை தாக்கி கிரகணத்தை ஏற்படுத்தும் கெட்ட கிரகம் இதுதான். அதே மாதிரி கேது, ராகுவும் கேதுவும் நிழலும் நிஜமும் மாதிரியான கிரகங்கள். ஏன்னா இதுவும் அழிவை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் தான். சொல்ல போனா ராகு சனிய மாதிரியும் கேது செவ்வாய மாதிரியும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியது. கேது ஒருவரோட முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கும், வாழ்க்கையில வறுமையை ஏற்படுத்தும். இயற்கையாகவே ராகுவும் கேதுவும் அழிக்கும் கிரகங்களா இருக்கு.
என்னை பத்தி உனக்கு எல்லாமே தெரியுமா?
ஏன் உன்னை பத்தியும் எல்லாம் தெரியும்.
என்னோட ஃபேவரட் கலர் என்னன்னு சொல்லு.
மாட்டின blue.
Blue. Blue. Option A, நீ கான்ஃபிடென்ட்டா ஃபுல் ஸ்டாப் வைக்கிறியா, இல்ல ஆப்ஷன் பி டவுட்டோட கொஸ்டின் மார்க் வைக்கிறியா?